வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், விடாத இருமல் இருக்கா? அப்ப உடனே இந்த கஷாயத்தை செஞ்சு சாப்பிடுங்களேன். எல்லா விதமான பிரச்சனைகளும் குணமாகும் வெறும் 10 நிமிஷத்துல. ஸோ 10 நிமிஷத்துல உங்களோட விடாப்படியான இருமலை துரத்தக்கூடிய அந்த சிம்பிளான ஹோம் ரெமெடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி இந்த ஒரு ரெமடி நம்ம செய்ய போகிறோம். வெறும் 10 நிமிஷத்துல உங்களோட சளி இருமல் குணமாகும். நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. எவ்வளவு நாள்பட்ட சுவாச பிரச்சனைக்கும் நிரந்தர நிவாரணம் கிடைக்கும். சளி இருமல் எப்ப யாருக்கு வரும் அப்படிங்கிறத நம்மளால அவ்வளவு ஈஸியா கணிக்கவே முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலத்திலையும் சளி இருமல் வரும், பனிக்காலத்திலையும் சளி இருமல் மாதிரியான பிரச்சனைகள் வரும், சுட்டரிக்கிற வெயில்லையும் இந்த பிரச்சனை எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எப்படி சளி, காய்ச்சல், இருமல் இருந்தாலும், எந்த சீசன்ல இந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த ரெமடியை மட்டும் உடனே செஞ்சு சாப்பிடுங்க. உங்களோட நுரையீரல்ல கோர்த்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோலையவும் இலக்கி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ஒரு ரெமடியில இருக்கு. ஸோ ரொம்பவே எளிமைதாங்க ரெமடி பண்றது. எப்படி பண்றது பார்க்கலாமாங்க? ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலையை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ வெற்றிலையை எடுத்துட்டு அதை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு மேலே இருக்கக்கூடிய காம்பை கிள்ளி போட்டுருங்க, அது நமக்கு வேண்டாம். ஸோ வெற்றிலை நம்ம உடல்ல இயற்கையாகவே ஒரு வெப்பத்தை உண்டு பண்ணும். அது நுரையீரல்ல கோர்த்திருக்கக்கூடிய சளியை இலக்கி வெளியேற்றும். சளிக்கு காரணமா இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் வெற்றிலையில நிறைஞ்சு இருக்கு. அதே போல வெற்றிலை எடுத்துக்கும் பொழுது தொண்டை புண், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். குறிப்பா வெற்றிலை சுவாச பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. வெற்றிலை விடாப்படியா நம்மளை ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இருமலையும் துரத்தக்கூடியது. ஸோ எப்படியாப்பட்ட இருமலா இருந்தாலும் அதை தணிக்கக்கூடிய ஆற்றல் வெற்றிலையில நிறைஞ்சு இருக்கு. வெற்றிலை சாறு உங்களோட தொண்டையில இறங்கும் பொழுதே நிச்சயமா உங்களுக்கு இருமல் படிப்படியா குணமாக ஆரம்பிக்கும் நண்பர்களே. வறட்டு இருமல், நாள்பட்ட இருமல்னு எந்த இருமலா இருந்தாலும் அதை குணமாக்க நீங்க தாராளமா வெற்றிலை எடுத்துக்கலாங்க.
ஸோ ஒரே ஒரு வெற்றிலை, நல்ல மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய வெற்றிலையா எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, வெற்றிலை தயாரா இருக்கு. இந்த வெற்றிலையை நம்ம ஒன்று ரெண்டா பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை கட் பண்ணிட்டு அதை வந்து ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, இஞ்சி தயாராக இருக்கு. இஞ்சியில வந்து நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து நிறையவே இருக்கு. ஸோ அது வந்து நம்ம உடல்ல இயற்கையாகவே இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணி கொடுக்கும். சளி, இருமல், காய்ச்சல், ஜலதோஷம், வறட்டு இருமலுக்கு நிரந்தர நிவாரணம் தரக்கூடியது. நுரையீரல்ல கோர்த்திருக்கக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றி நுரையீரலை சுத்தமாக்கக்கூடியது. இஞ்சியில ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கிறதால நுரையீரல்ல உண்டான வீக்கத்தை தணிக்கக்கூடியது, சுவாசத்தை ஈஸியாக்கக்கூடியது. ஸோ அதுக்காக தான் நம்ம இஞ்சி எடுத்திருக்கோம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி போதுமானது. இப்ப இஞ்சி தயாரா இருக்கு. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய மூணாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 கருமிளகு. கபத்தை கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது கருமிளகு. கருமிளகுல விட்டமின் சி, நார்ச்சத்து, anti inflammatory properties, anti fungal properties, antiviral properties, anti bacterial ப்ராப்பர்ட்டிஸ்னு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது, சளியை இழக்கக்கூடியது, வறட்டு இருமலுக்கு காரணமா இருக்கக்கூடிய கிருமிகளை கொல்லக்கூடியது. ஸோ அதுக்காக தான் நம்ம கருமிளகு பயன்படுத்த போறோங்க. ஸோ 5 கருமிளகு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்ப இதுவும் தயாரா இருக்கு. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய நாலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 கிராம்புங்க. ஸோ கிராம்பு இயற்கையிலேயே நல்ல ஒரு காரத்தன்மை உடையது. கிராம்பை நாம வாயில போட்டு மென்னாலே சுர்ருன்னு ஒரு ஃபீல் உண்டாகும். அதே போலதாங்க இந்த கிராம்பை நீங்க எடுத்துக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு உண்டான வறட்டு இருமலுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். எப்படியாப்பட்ட இருமலையும் 10 நிமிஷத்துல தணிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது கிராம்பு. கிராம்பு எடுத்துக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வராது. நுரையீரல்ல கோர்த்திருக்கக்கூடிய கோழைய கரைச்சி வெளியேற்றும், நுரையீரலை சுத்தமாக்கி சிறப்பா செயல்பட வைக்கும், நுரையீரல் வீக்கத்தை குறைக்குங்க. ஸோ வறட்டு இருமல், நாள்பட்ட இருமல், சளி, ஜலதோஷம், மூக்கடைப்புன்னு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை குணமாக்க தாராளமா நீங்க கிராம்பு எடுத்துக்கலாம். கிராம்பு வந்து தொண்டை புண், தொண்டை வலி, தொண்டை கரகரப்புக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் தரக்கூடியது. ஸோ நம்ம 3 கிராம்பு மட்டுமே இந்த ரெமடிக்கு பயன்படுத்த போறோம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம அஞ்சாவதா எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை.
ஒரு 10ல இருந்து 15 ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய துளசி இலைகளை எடுத்துக்கோங்க. துளசி இலைகளை எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. துளசி இலை நார்மலாவே சளியை குறைக்கக்கூடியது, இருமலை கட்டுப்படுத்தக்கூடியது. துளசி இலையை சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. ஸோ துளசி இலை வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தா இருக்கக்கூடியது. மிகச்சிறந்த இயற்கை மூலிகை பொருள் தாங்க துளசி. துளசி எடுத்துக்கும் பொழுது சளி கட்டுப்படும், இருமல் தனிய ஆரம்பிக்கும், காய்ச்சல் குணமாகும், தொண்டை புண், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலிக்கு நல்லதொரு நிவாரணம் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம துளசி எடுத்துக்கிறோம். சுவாசம் ஈஸியாகும், ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க வைக்கக்கூடிய ஆற்றலும் துளசி இலைக்கு இருக்குங்க. ஸோ 10ல இருந்து 15 ஃப்ரெஷ் துளசி இலைகளை எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மிக்சி ஜார்ல நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 பொருட்களையும் சேர்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம வெற்றிலை சேர்த்துக்கலாம், அடுத்து இஞ்சி சேர்த்துக்கலாம், அடுத்ததா கருமிளகு சேர்த்துக்கலாம், அடுத்து கிராம்பு சேர்த்துக்கலாம், கடைசியா துளசி இலைகளையும் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 சுத்து சுத்தி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஃபைனா நீங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்ப பாருங்க, சூப்பரா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது கூட வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 50 ml அளவுக்கு இருக்கும். ஸோ இன்னும் நாம வந்து ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அடுப்புல வச்சு கொதிக்க விட போறோம். ஸோ பாருங்க, இப்ப இது நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. கொதிச்சு தண்ணியோட கலர் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கணும், அதுதாங்க கரெக்டு. ஸோ இப்போ பாருங்க, தண்ணியோட கலரும் சேஞ்ச் ஆகிருச்சு. ஸோ இந்த டைம்ல நம்ம அடுப்பா ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பா ஆஃப் பண்ணிட்டு இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பனை வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா பனங்கற்கண்டு, இந்த 3ல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தேன் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க தேன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டம்ளர்ல எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட ரெமடி ரெடிங்க. இந்த ரெமடியை நீங்க எப்ப சாப்பிடணும் அப்படின்னா எப்ப வேணாலும் எடுத்துக்கலாங்க. காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு எப்ப சளி இருமல் தொந்தரவு இருக்கோ அந்த டைம்ல கூட எடுத்துக்கலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட் சாய்ஸா இருக்குங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் தாராளமா கொடுக்கலாங்க. 1 வயசு நிரம்பின குழந்தைகளுக்கு ஒரு 10 ml அளவுக்கு இந்த கஷாயத்தை கொடுங்க.
அதே போல ஒரு 5 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 50 ml அளவுக்கு தாராளமா இந்த கஷாயத்தை குடிக்கலாம். அதுக்கு மேல இருக்கிறவங்க ஒரு 100 ml, 150 ml, so அந்த அளவுக்கு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். பெரியவங்க 200 ml கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த கஷாயத்தை எடுத்துக்கும் பொழுது உங்களோட வறட்டு இருமல், நாள்பட்ட இருமல், அடுக்கு இருமல், தொடர் இருமல்னு எந்த இருமலா இருந்தாலும் கட்டுப்படும். நுரையீரல்ல கோர்த்திருக்கக்கூடிய சளிய ரொம்ப ஈஸியா இலக்கி வெளியேற்றக்கூடியது. குறிப்பா இந்த கஷாயத்தை இளஞ்சூடோட எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டா ஆற வச்சு எடுத்துக்காதீங்க. கை பொறுக்கிற சூட்ல இளஞ்சூடோட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாதான் உங்களுக்கு தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, தொண்டை புண், அதுக்கப்புறம் சுவாச சார்ந்த பிரச்சனைகள், சளி, இருமல், ஆக்சிஜன் குறைபாடுன்னு எல்லா விதமான பிரச்சனைக்கும் நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. உடல்ல இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணிட்டு உங்க ரிசல்ட்டை நிச்சயமா நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது நம்மளோட வியூவர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.